அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். எமர்ஜென்சி ஃபண்ட் எப்படி சேமிப்பது, எளிமையான டிப்ஸ் வாங்க பார்க்கலாம். எதிர்பாராத நிகழ்வுகளுக்கு நிதி உதவி செய்யும் எமர்ஜென்சி ஃபண்ட் பற்றியும், அதை எப்படி சேமிப்பது, எங்கு முதலீடு செய்வது என்பது பற்றியும் இந்த கட்டுரை விளக்குகிறது. மாத செலவுகளை கணக்கிட்டு ஆறு முதல் ஒன் ஒன்பது மாத செலவுகளுக்கு ஈடான தொகையை எஃப்டி அல்லது லிக்விட் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய அறிவுறுத்துகிறது. எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்க வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த பணத்தை எஃப்டி அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்யலாமா என்பது அனைவருக்கும் பொதுவான சந்தேகம். அவசர நிலை அல்லது எமர்ஜென்சி ஃபண்ட் என்பது உங்கள் தனிப்பட்ட நிதியின் ஒரு பகுதியாகும். இதை உருக்க உருவாக்குவதற்கு பின்னால் உள்ள உண்மையான காரணம், வாழ்க்கையில் எதிர்பாராத சூழ்நிலைகளை ஏற்படும் போது உங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்படும். அதனை நிறைவு செய்வதே எமர்ஜென்சி ஃபண்டின் முக்கிய பயனாகும். ஒரு தனி அவசர நிதியை வைத்திருப்பது எதிர்பாராத பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் மற்ற சேமிப்பிலிருந்து பணத்தை செலவழிப்பதில் இருந்து உங்களை காப்பாற்றும். நீண்டகால தேவைகளுக்காக தொடர்ந்து சேமிக்கலாம். உங்களின் மாதாந்திர செலவுகளுடன் ஒவ்வொரு குடும்பமும் இந்த அவசரகால நிதியில் கொஞ்சம் பணத்தை சேர்க்க வேண்டும். நீங்கள் காப்பீடு செய்திருந்தாலும் எதிர்பாராத நோய் ஏற்பட்டால் இந்த சிறப்பு பணம் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவர் அவசர கால நிதியை அமைக்க விரும்பினால் அவர் முதலில் மாதாந்திர செலவுகள், அதாவது வீட்டு பராமரிப்பு செலவுகள், குழந்தைகளின் கல்வி செலவுகள், வங்கிகளில் செலுத்த வேண்டிய இஎம்ஐக்கள், காப்பீட்டு பிரீமிய தொகைகள் போன்றவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த செலவுகள் அனைத்தையும் சேர்ந்த பிறகு தொகையை கணக்கிட வேண்டும். ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் வரை பெருக்கப்படும். இந்த கணக்கிடப்பட்ட தொகையானது அங்கீகரிக்கப்பட்ட வங்கியில் எஃப்டி வடிவில் சேமிப்பு சேமிக்கப்பட வேண்டும். அல்லது வேறு ஏதேனும் லிக்விட் ஃபண்டு, ஷார்ட் டேர்ம் ஃபண்டுகளில் முதலீட்டு வடிவில் சேமிக்க வேண்டும். உங்கள் அவசர நிதியில் நீங்கள் வைத்திருக்க வேண்டிய உண்மையான மாத செலவுகள் உங்கள் தனிப்பட்ட வேலை மற்றும் வணிக சூழ்நிலைகளை பொறுத்தது. இருப்பினும் ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் ஆறு மாத செலவினங்களை அவசர நிதி வடிவத்தில் சேமிக்க வேண்டும். இதற்கு அவசர நிதியாக உங்களுக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு பணம் பாதுகாப்பானது என்பதை முதலில் புரிந்து கொண்டு அதற்கேற்ப சிறிய தொகையில் பணத்தை சேமிப்பது நல்லது.
இந்த அவசர கால நிதியை அமைப்பதற்கு முன் கருத்தில் கொள்ள வேண்டியது மிக முக்கியமான விஷயம், அது உருவாக்கும் வருமானத்தை விட அதன் பாதுகாப்பு. வருமானம் குறைந்தாலும் பரவாயில்லை, அவசர நிதியை பாதுகாப்பாக நிறுத்த வேண்டும். அப்போது உங்களின் உடனடி தேவைக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.